முதல்வர் அவர்களுக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் கடந்த 2013, 2017, 2019, 2021ஆம் ஆண்டு அரசு வைத்த ஆசிரியர் தகுதித் தேர்வு எழுதி வெற்றி பெற்றிருக்கின்றோம். கூடுதலாக நியமனத் தேர்வும் எழுதியுள்ளோம். ஆனால் அரசு அறிவித்துள்ள 2678 பணியிடங்கள் என்பது மிக மிக குறைவு. எனவே இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை கூடுதலாக 10,000 பேருக்கு மேல் வாய்ப்பு வழங்கிட வேண்டும். அப்படி வழங்கினால் மட்டுமே எங்களை போன்ற கீழ்த்தர நடுத்தர மக்கள் ஆசிரியராக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். எனவே தமிழக அரசும் முதல்வர் அவர்களும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் பணியிடங்களை அதிகமாக உயர்த்தி தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.